வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது அதிமுகவினுடைய அமைப்பு செயலாளர், அத்தோட முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா இன்னைக்கு வந்து அதிமுகவை விட்டு திமுகவில் இணைந்திருக்கிறார். என்ன காரணம் அப்படின்னா ஒரே காரணம், பாஜகவோடு அதிமுக கூட்டணி ஏற்பட்டிருப்பதை அங்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் நான் போன்ற யாருமே விரும்பவில்லை. அதை வந்து எடப்பாடிட்டு நாங்கள் எவ்வளோ சொன்னோம், அவர் கேட்பதாகவும் இல்லை. அதே நேரத்தில் முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி அப்படின்னு அவங்க அறிவிக்கவும் கிடையாது. கூட்டணி மற்றபடி ஆட்சிக்கு வந்தால் கூட்டணி அமைச்சரவை கட்டாயமாக உண்டு, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அது கன்ஃபார்மாகவே தெரியுது அதன் நிலைப்பாடு. மற்றபடி வந்து அன்வர் ராஜா வந்து புதுசாக ஒரு விளக்கமும் சொல்கிறார். அதாவது கூட்டணி என்பதெல்லாம் கிடையாதுங்க, என்டிஏ ஆட்சி தான் நடக்கும், கூட்டணிங்கிறதெல்லாம் சும்மா ஒரு புருடா, அமித்ஷாவுடைய புருடா. அதனால் வந்து எல்லாமே வந்து பாஜக ஆட்சி தான் நடக்கும். அப்படி ஒரு நிலைப்பட்டு அதிமுக எடப்பாடி ஜெயிச்சு வந்தால் கட்டாயமாக எடப்பாடியை முதலமைச்சராக இன்றைக்கி உட்கார வைக்கட்டுமே அப்படி தானே சொல்லிட்டு இருக்காங்க. அதிமுகவிலிருந்து ஒருவரை நாங்கள் தேர்ந்தெடுத்து உட்கார வைப்போம், அது எடப்பாடி தான் அப்படிங்கிற வார்த்தையை வந்து அமித்ஷா இது வரைக்கும் சொல்லவே இல்லை. அதுக்கு வந்து எடப்பாடி சொல்லிட்டார், அமித்ஷா சொல்லிட்டார், யாரும் எதுவும் பேச வேண்டாம் அப்படின்ட்டார், முடிஞ்சு போச்சு. அப்போ மற்ற எல்லோருமே சொல்லிட்டாங்க, அமித்ஷாவுடைய வாக்கு தான் எங்களுக்கு தேவ வாக்கு அப்படின்ட்டாங்க, எல்லாம் முடிஞ்சு. அதன் அடிப்படையில் வந்து எடப்பாடி வந்து பாஜகவின் கொள்கை பரப்பு செயலாளராக மாறிவிட்டார், அல்லது பாஜகவே மாறிவிட்டார், அல்லது பாஜகவோடு அதிமுக இணைத்து விட்டார், எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். அப்படி ஒரு நிலைப்பாட்டில் இருந்துட்டு இருக்கிறதுனால நான் வந்து அதிமுகவை விட்டு விலகி திமுகவை இணைந்திருக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப விளக்கமாக அன்வர் ராஜா, முன்னாள் அதிமுக அமைச்சர், முன்னாள் அதிமுக அமைப்பு செயலாளர், இன்னைக்கு வந்து பேட்டி கொடுத்துருக்கிறார். அவருடைய ஒரு பேட்டி வந்து ஏற்கனவே ஒரு பத்து நாளைக்கு முன்னாலே வந்தாச்சு. அதிலே கூட ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார், நாங்கள் எவ்வளவோ சொல்லிட்டோம், அவர் யாரும் கேட்பதாக இல்லை. மற்றபடி பாஜக கூட்டணி தான் பேரை ஒழிய உண்மையிலே வந்து நடப்ப ஒருவேளை ஜெயிச்சு வந்தால் அதிமுக ஆட்சி தான் நடக்கும், பாஜக இது பாஜக ஆட்சி தான் நடக்கும், அதிமுக ஆட்சி கட்டாயமாக நடக்காது அதனால் வந்து சிறுபான்மை ஓட்டுகள் கட்டாயமாக இந்த வகையில் சிதையும். என்ன கேட்டால் அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கும் போதில் பாஜகவை எந்த சிறுபான்மையினருக்கும் பிடிக்காது, குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இந்திய அளவுக்கு உள்ள இஸ்லாமியர்களுக்கு, குறிப்பாக தமிழகத்தில் உள்ள இஸ்லாமியர்களுக்கு பாஜகவை பிடிக்கவே பிடிக்காது. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் எவ்வாறு வந்து சிறுபான்மை ஓட்டு, குறிப்பாக இஸ்லாமியர்கள் ஓட்டு வந்து அதிமுகவுக்கு கிடைக்கும்? அப்போ அது வெத்து வேட்டு, ஒன்றுமே கிடையாது. அதனால் வந்து அதிமுகவிலிருந்து என்ன பிரயோஜனம் இருக்கு? அப்படியே வெற்றி பெற்றாலுமே கூட அதிமுக ஆட்சி நடக்காது. எடப்பாடி வந்து ஒரு டம்மி பீஸாக தான் இருப்பார், ரம்மியாக மாற வாய்ப்பே கிடையாது. இப்போவே எல்லாம் வாயெல்லாம் மூடியாச்சு, முடிஞ்சு போச்சு கம்ப்ளீட்டாக. இறந்த பிணத்தை போன்ற ஒரு நிலைப்பாடு, அப்படி ஒரு நிலை எல்லாத்துக்கும் எல்லா வகையிலுமே அந்த ஒரு நிலைப்பாடு கட்டாயமாகவே எடப்பாடி வகையில் ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாலே சொல்லிட்டார். அமித்ஷா சொல்லிட்டாரு, யாருமே பேசக்கூடாது அப்படின்னு எல்லாத்துக்கும் வாயை மூடிட்டார். அதையெல்லாம் விட மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து திருவாரூருக்கும் மன்னார்குடிக்கும் இடையில போயிருக்கிறார் முந்தா நாள். இந்த தமிழகத்தை காப்போம், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா? திருவாரூருக்கும் மன்னார்குடிக்கும் போயிட்டு இருக்கிற சமயம் இடையில தான் வந்து கூத்தாநல்லூர், முஸ்லீம்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய ஒரு பகுதி தமிழகத்தில். கூத்தாநல்லூர் அப்படின்னா எங்கே பார்த்தா யாருக்கு வேணாலும் தெரியும், அந்த அளவுக்கு இஸ்லாமியர்கள் அதிகமாக உள்ள இடம். அங்கே வந்து வரவேற்பு பேனர் மற்ற சோன்ஸ் எல்லாமே அதி அங்குள்ள அதிமுகவில் வச்சுருக்கிறாங்க. ஆமாம், எடப்பாடியை வருகை போல வச்சுருக்கிறாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணிட்டா, நேராக வந்து மக்களை சந்திக்காமல் அங்கே உள்ள நிர்வாகிகளை மட்டும் சந்தித்து தன்னுடைய விஷயத்தை பேசிட்டு மக்களை சந்திக்காமல் அப்படியே வந்துட்டார். இது வந்து மிக அந்த கூத்தாநல்லூர் இஸ்லாமிய மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமாக இருக்கிறது. காரணம் என்ன? இதுதான், இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழும் இடத்தை அதிமுகவுடைய இப்போதைய நிலைமை வந்து என்னைக்கும் பருப்பு வேகாது அப்படிங்கிறது எடப்பாடிக்கு தெரிஞ்சு போச்சு, இப்பவே தெரிஞ்சு போச்சு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் மற்றபடி பாஜகவை அவர் எவ்வாறு விளக்க வேண்டும், அதை விட்டு நாம் விலக வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுக்கு ஏகதேசம் வந்துட்டார். அந்த கான்செப்ட் இன்னைக்கு நடந்துக்கிட்டு தான் இருக்கார். அன்வர் ராஜா போன்றவர்கள் அதிமுகவை விட்டு விலகுவது ஒரு பக்கம் இருந்தாலும், எடப்பாடி வந்து எப்படியாவது பாஜகவை நம்முடைய கூட்டணியை விட்டு விலக்கிவிட வேண்டும் அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு வந்துட்டார். அது அது வந்து ஒரு ரொம்ப நாளாக இருந்துக்கிட்டு இருந்தாலுமே கூட இப்போதைக்கு ஒரு வாரமாக பயங்கரமாக வெளிப்பட வந்துருச்சு. ஏன்னு கேட்டால் பாஜகவோடு யாரெல்லாம் கூட்டணி வைத்திருக்கிறார்களோ அவர்களோட நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொல்லிவிட்டு விஜய் சொல்லிட்டார். அப்படிங்கிற சமயத்தில் அந்த அடிப்படையில் வந்து இன்னைக்கு வந்து அதிமுகவோடு பா தவெக கூட்டணிங்கிற கான்செப்டுக்கு எடப்பாடி ரொம்ப ரொம்ப விருப்பமாக இருக்கிறார். அப்படி விருப்பமாக இருக்கக்கூடிய சமயத்தில் எப்படி பாஜகவோட கூட்டணி அதிமுக கட்டாயமாக வந்து வாய்ப்பு இல்லை, தவெகவோட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்காது. அப்போ பாஜகவை விலக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுக்கு வந்து எடப்பாடி வந்து இன்றைக்கி பத்து பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு. அதற்கு தகுந்த மாதிரி தவெக விஜயினுடைய ஒரு பிரச்சாரம், மற்ற சோன்ஸோ அவருடைய பேச்சு எல்லாம் இருக்கக்கூடிய சமயத்தில் கட்டாயமாக அந்த முழு நிலைப்பாடுக்கு வந்து இன்றைக்கி பா எடப்பாடி வந்துட்டார். அப்போ வந்து எந்த நேரத்திலும் பாஜகவை அதிமுக விட்டு கழட்டி விட்டு விடுவார் எடப்பாடி. ஆமாம், கழட்டி விடுவது வந்து அவருக்கு மிகப்பெரிய விஷயமெல்லாம் கிடையாது. முத முதல்ல ஓபிஎஸ்ஸை கழட்டி விட்டார், அப்புறம் சசிகலாவை கழட்டி விட்டார், அப்புறம் தினகரனை கழட்டி விட்டார், அப்புறம் யார் யாரெல்லாம் செங்கோட்டையனை கூட சமீபத்தை கழட்டி விட்டார். செங்கோட்டை எங்கே இருக்கிறாருன்னு தெரியல. ஆமாம், இப்போ அவர் மட்டும் ராஜ்யம் பண்ணிட்டு இருக்கிறாரு. கூட்டணியாக பாஜக இப்போ கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சு. அன்வர்ராஜா போன்றோர்கள் எல்லாம் வந்து வெளியே அதிமுகவோடு வந்துட்டாங்க அப்படின்னா கட்டாயமாக அங்கே சிறுபான்மை ஓட்டு கட்டாயமாக அதிமுக இருக்காது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாலில் ராமநாதபுரம் தொகுதியில் வந்து வெற்றி பெற்றவர். அன்னைக்கு வந்து ஜெயலலிதா ஆட்சி அம்மையார் இருந்த சமயத்தில் கூட கட்டாயமாக வெற்றி பெற்றவர். மற்றபடி ஜெய மரணத்துக்கு பின்னால் சசிகலாவோட ஒட்டி உறவாடி பிறகு வந்து எடப்பாடிக்கு ஆதரவான நிலைப்பாடை எடுத்தார். ஒரு சில விஷயங்களில் வந்து எடப்பாடிக்கு எதிராக ஒருமையில் பேசிய வகையில் ஒரு வீடியோ ஒன்று அவர் விட்டிருந்தார் அன்வர் ராஜா. அது வந்து பயங்கரமாக வைரலாகி எடப்பாடிக்கு அவருக்கு சில மிஸ்டேக் ஏற்பட்டு எடப்பாடி வந்து சொல்லிட்டார், என்னப்பா என்னையவே வந்து ஒருமையில் பேசுனா எப்படி ஆகுறது அப்படிங்கிற கான்செப்டுக்காக அதிமுக விட்டு அன்வர் ராஜா நீக்கப்பட்டார். பிறகு மன்னிப்பு கடிதம் கொடுக்கப்பட்டு மீண்டும் சேர்க்கப்பட்டார். அதான் அன்வர் ராஜாவினுடைய வரலாறு. இன்னைக்கு வந்து சுத்தமாகவே வந்து அதிமுக விட்டு விலகி விட்டார். காரணம் என்ன? அதிமுக பாஜக கூட்டணி ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட அது வந்தது அப்படின்னா அதிமுக ஆட்சி நிலைக்காது, இது நடக்காது, பாஜக ஆட்சி தான் நிலைக்கும் நடக்கும், என்டிஏ ஆட்சி தான் நடக்கும். அதே நேரத்தில் பாஜகவோட கூட்டணி அப்படிங்கிறப்ப கட்டாயமாக சிறுபான்மை மக்கள் ஓட்டு போட மாட்டார்கள் அப்படிங்கிறது எவ்வளவோ சொல்லியும் அவர் கேட்கவில்லை. அப்படிங்கிறனால நான் விலகி விட்டேன்னு சொல்லி போட்டு சொல்றார். இனி அதுக்கு பிறகு நிறைய பேர் வெளியே வருவாங்க பாருங்க, அதிமுக வெளியே வருவாங்க. அந்த கூடாரமே காலியாகக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு இருந்துட்டு இருக்குது. இப்படி வந்தாலுமே கூட எடப்பாடி திருந்துவாரா அப்படிங்கிறது தெரியவில்லை. திருந்த விடமாட்டார்கள் பாஜக என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எப்படியோங்க இவருடைய ஒரு நிலைப்பாடு, எடப்பாடியினுடைய ஒரு திட்டம் எல்லாமே வந்து தவெகவை நோக்கிய ஒரு நிலையாக இருந்தாலுமே சரி, பாஜகவின் பிடியிலிருந்து எடப்பாடியால் விடுபட முடியாது.
அப்படிங்கிறதான் வந்து நம்ம கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அதன் அடிப்படையில் வரும் காலங்களில் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் எட்டு ஒன்பது மாதத்துக்கு மேலே இருக்குது. அதற்குள் எத்தனையோ ஆமாம் நிகழ்வு நிகழ வாய்ப்பு இருக்குது. அதன் அடிப்படையில் வந்து கட்டாயமாக பாஜகவை தன் கூட்டணி விட்டு சுத்தமாகவே விலக்கி விடுவார் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இன்னைக்கு போயிட்டு. என்றாலுமே கூட எடப்பாடியை பாஜக ஆக்டோபஸை போன்று பற்றி கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் விட இன்னொரு விஷயம், சிவகங்கை மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு போஸ்டர் கலாச்சாரம் போயிட்டு இருக்கு. அதாவது வந்து விழுப்புரத்தில் பேசியிருக்காரு எடப்பாடி, இந்த மாதிரி வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பத்தரை சதவீத இடஒதுக்கீடு நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்னு இப்படி வன்னியருக்கு ஆதரவாக பேசியிருக்கிறார். ஆமாம், அதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது அது தேவர் சமூகத்துக்கு அழிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கு. அதனால் வந்து வன்னியர் ஒரு கான்செப்ட் வரக்கூடிய சமயத்தில் தேவர் அந்த பத்தரை சதவீத ஒதுக்கீடு அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய சமயத்தில் நம்முடைய ஒரு சாதியினுடைய நிலைப்பாடுக்கு இது எதிரானது அப்படி இவங்க ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அதனால் வந்து முக்குலத்தோர் கூட்டமைப்பு அப்படிங்கிறவங்க இன்றைக்கி கண்டன போஸ்டர்லாம் நிறையா சிவகங்கை மாவட்டம் ஃபுல்லாக ஒட்டிட்டாங்க. ஆமாம், அதிமுகவுக்கு யாரும் ஓட்டளிக்கக்கூடாது அப்படின்னு. இப்படியெல்லாம் ஒரு நிலைமைகள் இருக்கக்கூடிய சமயத்தில் எடப்பாடியால் எவ்வாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வெற்றி பெற முடியும்? தாமாக் தவெகவோடு கூட்டணி வைத்தாலுமே கூட அவருடைய ஒரு வெற்றி வந்து கட்டாயமாக பாஜகவை விட்டு விலகினால் தவிர வேறு எதுவும் கூடாது என்பதுதான், முடியாது என்பதுதான் வந்து இன்னைக்கு ரொம்ப அறுதிட்டு கூறக்கூடிய ஒரு உண்மையாக இருந்து கொண்டிருக்கிறது. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோவில்.